ஹலோ, ஹாய், எல்லோருக்கும் வணக்கங்க. என் பேர் தவக்குமாருங்க. நான் Tirupur இல் ஒரு டீசல் க்யூரிங் யூனிட்டு ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன் 2018லேருந்து. என்னோடய business அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணுன்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசைங்க. அதுவும் இந்த கார்மெண்ட்ஸ் ஃபீல்டில், அதுவும் Tirupur லேயே. எனக்கு என்ன பண்ணணும், எங்கே ஆரம்பிக்கணும், எப்படி பண்ணணும்னு தெரியலைங்க. அப்போ ஃப்ரெண்ட்ஸுங்கள்ட்ட எல்லாம் விசாரிக்கையில் இந்த சுபாஷ் அகாடமியை பற்றி சொன்னாங்க. அங்கே திரு சுரேஷ் சாரை காண்டாக்ட் பண்ணேன். நிறைய டீட்டெயில்ஸ் விவரங்கள்லாம் சொன்னாங்க. உடனே அந்த merchandiser கோர்ஸில் ஜாயின் பண்ணேங்க. எனக்கு ஜாயின் பண்ண வித்தின் 2-3 டேஸ்லேயே எனக்கு நல்ல ஒரு ஐடியா கிடச்சதுங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா சார் எடுக்கிற அந்த கிளாஸ் எடுக்கிற விதமே வந்து எல்லாருக்கும் புரிகிற மாதிரி எளிமையான முறையில் சொல்கிறாங்க. இதில் பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா, இங்கே எல்லாமே கார்மெண்ட்ஸ் ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறவங்க ப்ளஸ் business மேன்ஸு, இவங்க தாங்க இந்த கோர்ஸில் நிறைய ஜாயின் பண்ணி பயன் பண்ணுறாங்க. எல்லோருக்கும் நான் தெரிவிச்சுக்கிறது என்னென்னா, உங்கள் கேரியரை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும், இல்லை உங்கள் business ஐ அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்னா நீங்கள் இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணி பயன்பெறலாங்க. நான் லாஸ்ட்டு 13 ஜாயின் பண்ணேங்க. எனக்கு இந்த இடைப்பட்ட காலத்திலேயே நிறைய விஷயங்களை நான் தெரிஞ்சுக்கிட்டேங்க. எனக்கு க்யூரிங்கை விட வேறு எதுவுமே தெரியாதுங்க. ஆனால் இப்போ ஓரளவு நாலேஜ் கிடச்சிதுங்க என்ன பண்ணலான்னு. அதனால் நீங்கள் எல்லோரும் ஜாயின் பண்ணி இதில் பயன்பெறுமாறு நான் கேட்டுக்கிறேங்க. நன்றிங்க, வணக்கங்க.
வணக்கம். இப்படி நீங்களும் ரிவ்யூ கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் Suba's Skills Academy நோக்கம். நீங்கள் இந்த தொழிலில் உள்ளே வந்து இந்த தொழிலை கற்றுக்கொண்டு மிகச்சிறந்த ஒரு தொழில் நிறுவன அதிபராக அல்லது இந்த தொழிலை கற்றுக்கொண்டு ஒரு நிறுவனத்தில் அலுவலராக நீங்கள் பயணிக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய மகத்தான நோக்கமாக இருக்குது. இந்த பின்னலாடை துறையில் மிகப்பெரிய ஒரு தொழில் வாய்ப்பும் வேலை வாய்ப்பும் இருக்குது. அப்படிப்பட்ட தொழிலை மிக குறைந்த காலகட்டத்தில் ஏறத்தாழ ஒரு 5 மாதத்திற்குள் இந்த படிப்பை ஆன்லைன் மூலமாகவும் நேரடியாகவும் கற்றுக்கலாம். இந்த கோர்ஸை பற்றி பல காணொலிகளை நம்ம போட்டிருக்கோம். விரைவில் நீங்களும் இந்த கோர்ஸை ஜாயின் பண்ணி நீங்களும் ஒரு சக்ஸஸ்ஃபுல் பீப்புளாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் Suba's Skills Academy நோக்கமாக இருக்கிறது. இன்றே நீங்கள் இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சா கூட ஜாயின் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த கோர்ஸு ஒரு Batch கான்செப்ட்டுங்கிறது இந்த கோர்ஸுக்கு கிடையாது. நீங்கள் எப்போ நினைத்தாலும் உடனடியாக நீங்கள் இந்த கோர்ஸை ஜாயின் பண்ண முடியும். இது சம்பந்தமாக உங்களுக்கு ஏதேனும் தகவல்கள் தேவைப்பட்டால் இந்த காணொலியில் இருக்கக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். விரைவாக garment merchandising கோர்ஸில் ஜாயின் பண்ணுங்கள். வாழ்க்கையில் மென்மேலும் நீங்கள் உயர வாழ்த்துக்கள். நன்றி.